இந்திய ஓட்டுநர் உரிமத்தை சிங்கப்பூர் உரிமமாக மாற்றுவது எப்படி? இதோ அதற்கான பதில்கள். யாருக்கு இது தேவைப்படும்? இந்திய ஓட்டுநர் உரிமையுடன் சிங்கப்பூரில் வசிப்பவர்கள், employment pass, S pass, PR, student pass இது வைத்திருப்பவர்களுக்கு நிச்சயம் தேவைப்படும். இதன் அடிப்படை விதி என்னவென்றால், இந்திய உரிமத்துடன் 12 மாதங்கள் வரை சிங்கப்பூரில் வாகனங்களை இயக்கலாம். அதற்கு பிறகு சிங்கப்பூர் ஓட்டுநர் உரிமம் கட்டாயம் பெற வேண்டும். தேவையான தகுதிகள்: செல்லுபடியான இந்திய ஓட்டுநர் உரிமம், ஆங்கிலத்தில் இல்லையெனில் அதிகாரப்பூர்வ மொழிபெயர்ப்பு, செல்லுபடியான எம்ப்ளாய்மெண்ட் பாஸ், எஸ் பாஸ் அல்லது PR. இதில் பேசிக் தியரி டெஸ்ட் கட்டாயம். இந்தியர்களும் பேசிக் தியரி டெஸ்ட் எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். தேர்ச்சி பெற்ற பின் செய்ய வேண்டியவை: பிடிடி சான்றிதழுடன் இந்திய உயர் கமிஷன் சென்று உரிமையை சமர்ப்பிக்க வேண்டும். இந்தியன் ஹை கமிஷன் வெரிஃபிகேஷன் முடிந்த பின் டிரைவிங் சென்டர் அல்லது டிராபிக் போலீசுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு தேவையான ஆவணங்கள்: இந்திய ஓட்டுநர் உரிமம், ஆங்கில மொழிபெயர்ப்பு, பாஸ்போர்ட், சிங்கப்பூர் NRIC, வேலை அனுமதி ஆவணங்கள், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ. இதற்கான கட்டணங்கள் $50 ஆகும். 3 மாதங்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும் டெம்பரவரி லைசன்ஸ் உடனே கிடைக்கும். பெர்மனன்ட் சிங்கப்பூர் லைசன்ஸ் அஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்படும். இதில் கிளாஸ் 4 ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸுக்கு கூடுதல் நிபந்தனைகள் உண்டு. மேலும் இது போன்ற சிங்கப்பூர் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் தமிழ் சாகாவுடன்.